வேலன் சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ரத்னவேல் வந்து நம்ம ரஞ்சித்தை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ரத்னவேல் வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கின்னு பார்த்து வந்து ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணிடு அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ இதுக்கு முன்னாடி மீட்டிங்னா என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்னே தெரியாது. இப்போ மாமா கிட்ட வந்து முடியாது எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் என்னடா நீ வந்து கற்று வச்சிருக்க, இதுக்கு தான் என் பக்கத்தில் இருந்து இருக்கியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுவார். கடைசி நேரத்தில் ஏதாவது வந்து சொல்லி சமாளிச்சுக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்னால் முடிஞ்சதை செய்வோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் இத்தனை நாளாக என்னென்ன வேலை பண்ணியிருக்காரோ பேனர் வைக்கிறது அது மட்டும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல என்ன செய்யணுன்னே அவருக்கு சரியாக வந்து தெரியலை. ரத்தனவேல் வந்து கேட்குறாங்க, என்னடா எல்லாமே நல்லபடியாக தானே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து கேட்குறாங்க. ஆமாம் மாமா, அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேலனுக்கு நல்லாவே தெரியுது அந்த இடத்துல எப்படி இருந்தாலும் அவன் சொதப்ப தான் போகிறான், அவனுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, ஐயாக்கு நான் பக்கத்தில் இருந்து இருக்கிற மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாது எதுவுமே தெரியாமல் அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த ஸ்டேஜ் மட்டும் ரெடி பண்ணி வச்சிடுறாங்க எப்படியோ அந்த இடத்துல நம்ம ரஞ்சித்து. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. மைக்கு கூட வந்து ரெடி பண்ணாமல் அப்படியே வந்து ஸ்டேஜ் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம வேலனுக்கு வந்து தெரியுது. அவர் மாட்டுக்கு வந்து, வள்ளி மேடம் இன்றைக்கி நான் வெளியில் போகிறேன், சாயங்காலம் தான் வரப்போகிறேன், சரிங்களா பார்த்துக்கோங்க, என் தேவைகள் வந்து நிறையாவே எனக்கு இருக்குது, செய்ய வேண்டிய கடமையெல்லாம் இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போகிறாங்க. என்னடா அப்பா இன்றைக்கி மீட்டிங் வச்சுருக்காங்க, ரஞ்சித் வந்து சொதப்பிட்டா என்ன பண்ணுவேங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் மேடம், ஐயா தான் என்னை கிட்டக்கே சேர்க்க மாட்டேங்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஐயாவுக்கு அது மாதிரி எந்த விதத்துலையும் வந்து கஷ்டம் கொடுக்க நான் விட்டுற மாட்டேன், பரவாயில்ல போகிற வரைக்கும் போட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரையும் வந்து கூப்பிடாம வந்து விட்டுட்டாங்க போல இருக்கு ரஞ்சித் அந்த இடத்துல. உடனே வந்து நம்ம ரத்னவேல் மட்டுக்கும் வராங்க. என்னடா யாரையுமே காணோம், இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது, எல்லார்ட்டையும் சொன்னியா இல்லையா? அச்சோச்சோ எல்லாருக்கும் ஃபோன் அடித்து சொன்னால் தான் வந்து வருவாங்களா அப்படின்னு சொல்லும்போது, அங்கே நிறைய பேர் இருக்காங்க, கூட்டம் ஜே ஜே ஜேன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, அப்படியா அப்பனா சரிங்கிற மாதிரி காரை வந்து நிப்பாட்டுறாங்க பார்க்கிங்கில். ஏன்னா இவர் வண்டியை தவிர சுற்றி எந்த வண்டியுமே காணும் அந்த இடத்துல. அவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. டேய் என்னடா நான் நினச்சிட்டு இருக்க, நான் எவ்வளோ பெரிய ஆள், என்னடா யாருமே வந்து வரலை அப்படின்னு சொல்லும்போது சொன்னியா இல்லையா அப்படிங்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தான்னு வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை மாமா என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக வந்து பண்ணி வச்சுருக்கேன். என்னது முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக வந்து பண்ணி வச்சுருக்கியா? உனக்கு தெரியும்னா தெரியும்னு சொல்லணும், தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லணும். இப்போ என்னடா பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்தனவேலு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து தான் சேரு கூட வந்து சரியாக வந்து வைக்கவே இல்லை போல இருக்கு ரஞ்சித்து. டேய் என்னடா சேர் கூட சரியாக வந்து வாங்கி வைக்க மாட்டியா, இப்போ என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து ஒன்றுமே புரியாமல் தான் இருக்காங்க. மாமா வந்துடும் மாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமா சேர் இருக்கட்டும்டா, என்னடா யாருமே வராமல் இருக்காங்க. நம்ம டீம் கிட்டலாம் சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாமா நீங்கள் வந்து மீட்டிங் தானே ஏற்பாடு பண்ண சொன்னீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஏதோ சேர் கொஞ்சம் 10-15 சேரு அதுக்கப்புறம் இதெல்லாம் சரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. டேய் ஸ்டேஜில் உட்கார்றதுக்கு தான்டா நீ ரெடி பண்ணியிருக்க, கீழே எல்லாரும் வந்து பார்க்கணும்டா, என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க, யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது ஒரு 4-5 பேர் மட்டும் வராங்க. என்னங்க இவர் தான் உங்க பிஏவா, இவர் என்னங்க இப்படியெல்லாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, இப்படி வேலை பார்த்தா நம்மளோட இதெல்லாம் வந்து வெளியில் எல்லாரும் பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம வேலன் இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் A to Z ஆளினாலாக நின்று சுற்றி சுற்றி வந்து பம்பரமாக வந்து சுற்றிட்டு இருப்பான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணும் அடுத்து என்ன பண்ணணும்னு எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கும். சரிடா பேசுறதுக்கு லெட்ரு வந்து ரெடி பண்ணியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னம்மாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி உன்னை போய் வச்சுருக்கேனே இருங்க நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஃபோன் அடித்து சொல்லியிருக்காப்புல வந்துருவாங்க வந்துருவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து வாசலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க ரஞ்சித்தை. எந்த ஏற்பாடும் வந்து உருப்படியாகவே பண்ணலை, எதுக்குடா நீ என்கிட்ட வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துருக்க, வேலைனை மட்டும் வேலைக்கு வந்து சேர்க்கக்கூடாதுங்கிறதுல அம்மாவும் பையனும் தெள்ள தெளிவாக இருந்தீங்களே, அப்போனா வேலை அளவுக்கு செய்யலைன்னா கூட சுமாராக ஏதாவது பண்ணலாமேடா, அந்த அளவுக்கு கூட உன்னால் எதுவுமே வந்து கிழிக்க முடியலையா, என்ன செய்யணுன்னே உனக்கு முதல்ல தெரியல, அதுக்கப்புறம் என்னடா வேலனை எப்போ பார்த்தாலும் வந்து சண்டைக்குன்னு வந்து இழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் எனக்கு வேலனோட அருமை தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது யாருமே இல்லை, ஏற்கப்பட்ட மைக்கை வச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல என்னடா அது ஆளுங்களே வரலங்கிற மாதிரி யோசிக்கும் போது திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, கூட்டம் கூட்டமாக எல்லாரும் வர ஆரம்பிச்சிடுறாங்க. வேலன் வந்து வராங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஸ்டார்டிங்கில் வந்து ரத்னவேல் பாண்டியனுக்கு வந்து சுத்தமாக வந்து தெரியல. ஏய் பரவாயில்லடா ஓரளவாவது சுமாராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கியா? இல்லை மாமா இது எல்லாம் வந்து நான் சொல்லி தான் வந்திருக்காங்க, வரத்துக்கு தாமதம் ஆயிடுச்சு போல இருக்கு, இதை முன்னாடியே சொன்னாதான் என்னவா அப்படின்னு சொல்லும் போது ஏதோ ஒன்று நடக்குதுன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து வராங்க. டேய் பேப்பர் குர்ரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னங்க ரொம்ப நேரம் ஆகுது மீட்டிங் ஆரம்பிக்காமல் இருக்கீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல மைக் வச்சிருக்கிறவங்க எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கு ஒன்றுமே வந்து புரியலை. என்னடா இப்போ நான் பேசுவேன், எதை பற்றிடா பேசுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ரத்னவேலு. அப்பன்னு பார்த்து தான் வேலன் வந்து மாதம் வந்து வராங்க. தம்பி தான் வந்து ஃபோன் அடித்து எங்கள் எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வந்தாப்புல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரஞ்சித் எந்த காரியத்தையும் செய்யலைங்கன்னு அவங்க முன்னாடியே வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் வேலனோட ஏற்பாடா அதானே பார்த்தேன், என்னடா இது எல்லாமே வந்து பக்காவாக வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து ரெடி ஆகிடுதேன்னு, எல்லாரும் நமக்காக தான் வந்து காத்துட்ருக்காங்க, இந்தாங்க அந்த பேப்பரை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேப்பரில் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க போல இருக்குது. நம்ம வேலன் அந்த பேப்பரை வந்து ரத்னவேல் வந்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அப்படியே வந்து ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. என்ன தம்பி என் இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க, யார் வேணாலும் ஆசைப்படலாம், யார் வேணாலும் எங்கே வேணாலும் உட்காரலாம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது தெரியணும்ல. என்ன தம்பி என்ன எப்போ பார்த்தாலும் காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, என்னை வீட்டுக்குள்ளே வந்து என்னை எப்போ பார்த்தாலும் பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி விளையாட்டுன்னு நினச்சியா இந்த விளையாட்டெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது ரஞ்சித்துக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. ஏய் என்னடா நான் யார் தெரியுமா, வேதநாயகியோட புள்ள. நீ வீட்டில் வேணா என்ன வேணான்னு இருந்திருக்கலாம், ஆனால் வெளியிலன்னு வந்துட்டா என்னோடதில் உன்கிட்ட என்ன திறமை இருக்குது? சும்மா வாய்ச்சவடா எதுவும் பேசாதீங்க, செயலில் எதுவும் காட்டுங்க பார்ப்போம். அதாவது இப்போ சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்த மீட்டிங்லையாவது ஏதாவது ஒன்று கிழிச்சு காட்டு, இல்லைன்னு வச்சுக்கிங்க ஐயா ஒன்று இந்த வேலையை விட்டு துரத்திடுவார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேலன் வந்து மாஸ் பண்ணிட்டு அப்படின்னு நிற்கிறாங்க. மீட்டிங் பிரமாதமாக வந்து நடந்துருச்சு. ரத்னவேல் மட்டும் கீழே இறங்கி வராங்க. எல்லாரும் வந்து பெருமையாக வந்து பேசுகிறாங்க, எவ்வளோ சூப்பராக இவரால் மட்டும் எல்லா விஷயத்தையும் வந்து செயல்படுத்த முடியுதுன்னு தெரியலையே, இதுக்கு பின்னாடி இருக்கிற பலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல எனக்கு நம்பிக்கையானவங்க என் பக்கத்துலேயே வந்து இருக்காங்க, அதுதான் முக்கியமான காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல ரஞ்சித்தை சொல்கிற மாதிரி நம்ம வேலனை தான் வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. ஐயா நீங்கள் இப்போ என்ன தான் பேசுகிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் மனசில் கோவம்லாம் இல்லையா, சும்மா வந்து வருத்தம் தான், அது நாளடைவில் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வேலன். சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சூப்பராக வந்து வேலனை வந்து பாராட்டுறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து 2-3 பாயிண்ட்லாம் வந்து எடுத்து கொடுக்குறாங்க நம்ம ரத்தினவேல் பாண்டியனுக்கு. அதுபடியே வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. சூப்பரியா சூப்பரியா, இதுதான் உங்கள் திட்டமா, இந்த திட்டம் வந்து செயல்படுத்தினா உண்மையிலே எல்லாமே வந்து நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பெருமிதமாக வந்து பேசுகிறாங்க. செம்ம மவுஸ் ஆகிடுது இவங்க எல்லாருக்கும் சேர்ந்து. அடுத்த கட்டத்துக்கு வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அப்பாடா மாமா மீட்டிங் சூப்பராக நடந்து முடிஞ்சிச்சுல, வேலன் மட்டும் வராமல் இருந்திருக்கணும், அதுக்கப்புறம் நான் என்ன தெரியுமா செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. நீ எல்லாம் என்னடா வந்து வேலை பார்க்குற, உன்னை நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்கக்கூடாது, நானே வந்து பார்த்துட்டு இருக்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து ரஞ்சித்தை திட்டிட்டு அப்படியே காரில் ஏறி போகிறாங்க. ஐயா இப்போன்னு மட்டும் இல்லையா, எப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த வேலன் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் நிற்க மாட்டாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வேலன்.